உறவுகளுக்கு வணக்கம்.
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 பாலா.
வணக்கம் வணக்கம். என் பேர் புரோஸ்கன்.
சொல்லுங்க.
என் பேர் முருகேசன். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலா வந்து ஒரு முடிவோடு வந்திருக்காரு, பரோசும் ஒரு முடிவோடு வந்திருக்காரு. என்னென்னா, ஆனால் உங்கள் சேனலில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுறாங்க. பட் ஆனால் நிறைய பேருக்கு உங்களால் ரிப்ளை பண்ண முடியல. பட் நாங்களும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் எங்களுக்குமே அதில் ஒரு சில டவுட்ஸ் இருக்குது. அவங்க கேட்குற கேள்விகளை அவங்க நேரடியாக வந்து உட்காந்து உங்கள்கிட்ட பேச முடியலை. அதனால் நாங்கள் அவங்க அவங்க மூலமாக வந்து உங்கள்கிட்ட உட்காந்து உங்கள் சேனல் வாசகர்கள் இல்லை எங்களுக்கு எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட அனுபவம் இதெல்லாம் சேர்த்து உங்கள் கேள்வியாக கேட்க போகிறோம். அது பொதுவான ஒரு கேள்விகளாக நாங்கள் முன்வைக்கலாம்னு இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலே இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு ஜாலியாக போகும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இதில் வந்து பல பேர் தாக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் நான் சொல்லிடுறேன், டிஸ்கிரிப்ஷன் போடுங்க.
இல்லை தாக்க, ஏன்னா உண்மை நிகழ்வுகளை பேசும்போது சில விஷயங்கள் நேரடியாக பேசி தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை மறைத்து மறைமுகமாக பேச முடியாது, பட்டும் படாமையும் போக முடியாது. அதனால் எது உண்மையோ அதை பேச வேண்டிய கட்டாயமாக நம்ம இருக்கிறோம். Common Man YouTube channel அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க கேட்பாங்க. அதனால் அதனால் தாக்கப்பட்டேன் நான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னா நிர்வாகம் பொறுப்பு இருக்காது. அது எந்த ஊழியர் வேணாலும் நீங்கள் தாக்கப்படலாம், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
இல்லை, அதுக்கான அடுத்த ஸ்டெப் என்ன?
அதனால் நீ
நம்
அண்ணே இருங்க, ஒரு பேர் சொல்லக்கூடாது, என் எந்த ஊராட்சிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நீங்கள் கேள்வி மட்டும் தான் கேட்கணும். அப்படின்னு சொல்லி விட்டது மாட்டி கொடுத்து அப்புறம் நம்ம
இல்லை, நான் இப்போதைக்கு வந்து கர்நாடகா கவர்மெண்ட்லேருந்து தான் பேச போகிறேன்.
கர்நாடகா கவர்மெண்ட்டு, நான் நாங்கள் கேரளா சேட்டை.
நான் தமிழ்நாடு அவுட் ஆஃப்
இவர் இவர் எக்ஸ்ட்ரா போயிட்டார்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நான் அங்கே இருந்து பேச போகிறேன்.
கர்நாடகாவில் என்ன நடக்குது இப்போ நான் கேட்குறேன் பதில் சொல்கிறான்றாரு. எப்பா அந்த அளவுக்குலாம் எனக்கு நாலேஜ் கிடையாது.
அது இல்லைண்ணே, அது இல்லை கேள்விதான்.
நான் இங்கே நிறைய விஷயம் எனக்கு தெரியாது.
இவர் வந்து நம்ம அவர் ஊர் பிரச்சனை பேசலையாம், கர்நாடகாவில் இருக்கிற மாதிரியும் அங்கே உள்ள கேள்விகளையும் கேட்குறாரு அவர்.
உங்கள் சைடு இருந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொன்னால் பண்ணிக்கலாம்ல.
உங்க ஊர்ல எப்படி வழக்கம், அவர் ஊர்ல அவர்
வழக்கு நம்ம ஊர் வழக்கம் எப்படி, அதை பற்றி பேசலாம்ல. ஒன்றும் இல்லைன்னா நம்ம ஆர்டிஐ ஆர்டிஐன்னு சொல்லிட்டு எல்லா அலுவலகத்துக்குமே போடுறோம், எல்லா இடத்துலையுமே தகவல் வருது. ஒரு சில தகவல் முரண்பட்டதாக இருக்குது. தகவல் வாங்கிட்டு இப்போ கொடுக்கலன்னா நம்ம அடுத்து வந்து ஃபஸ்ட்டு மேல்முறையீடு, ரெண்டாவது அப்பீல், ஆணையம் அப்படி கொண்டு போயிடணும் வைங்களேன். இதில் கொடுக்கக்கூடிய தகவல் வந்து தவறாக இருந்தாலும் நம்ம ஆணையம் போகிறோம், அது வேறு. பட் இருந்தாலும் அது அரசு ஊழியர் பணியாளர் வந்து அது தவறான இதை கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட வேலைகளை ஏதாவது நன்னடத்தை அந்த மாதிரி ஏதாவது பாதிக்குமா? இல்லை அது அவங்க மேலே எதுவும் வழக்கு இது போடலாமா? தனிப்பட்ட முறையில் வேற ஒரு சட்டத்தை பயன்படுத்தலாமா?
பொதுவாகவே தகவல் பெறும் அருமையான கேள்வி தான். தகவல் பெறும் உரிமை சட்டத்திற்குன்னு முப்பத்தோரு பிரிவுகள் இருக்குது.
ம்
இதில் ஒரு அரசு அலுவலர் தன்னுடைய கடமையை சரிவர செய்யலை, தக தகவல் தர சரியாக தரலை, அவரை வந்து என்ன செய்கிறது அப்படின்னு அந்த சட்டத்திலே சொல்லியிருக்கு. நீங்கள் அந்த சட்டத்தில் போனீங்கன்னா அந்த சட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் இருக்க முடியும். சட்டத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்து அவரை பனிஷ் பண்ண முடியாது. ஒன்று.
ம்
ரெண்டாவது ஏன்னா அவர் அவர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவரை தூக்கி கொண்டே ஆணையத்தில் தான் நம்ம நிறுத்தணும்.
ம்
அவருக்கு பனிஷ் பண்ணுறதும் பெனால்ட்டி அடிக்கிறதும் அவருக்கு வந்து துறை ரீதியான மெமோ கொடுக்குறதும் எல்லாமே ஆணையம் முடிவு பண்ணிருச்சுன்னா அவருக்கு வந்து கொடுக்கலாம்.
ம்
அவர் தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காரு, வேண்டுமென்ற பொய்யான தகவல் தந்திருக்காரு அப்படின்னு ஆணையத்தில் நம்ம வலிமையாக வாதாடணும்னா அவருக்கு வந்து ஆணையம் பனிஷ் பண்ணும், அவருக்கு சம்பளம் இன்க்ரீஸ் பண்ணுறதை நிறுத்த சொல்லுங்கன்னு சொல்லும். இருபது ஒன்றில் இருபது ரெண்டில் அவருக்கு அபராதம் விதிக்கும். பதினெட்டு சாரி பத்தொம்போது எட்டு பின்கில நமக்கு அவர்கிட்ட இழப்பீடு வாங்கி தரும்.
ம்.
நீ இவ்வளோ தானே நீ வந்து காலதாம பொய்யான தகவல் கொடுத்துருக்க, மனுதாரர் வழக்களிக்கப்பட்டிருக்காரு, அவருக்கு நீ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இழப்பீடு கொடுத்துரு, செக்கை போட்டு கொடுத்துரு அப்படின்னு ஆணையம் என்ன வலிமையான ஒரு ஆர்டர் போடுதோ அதுக்குள்ளே தான் அரசு அலுவலர் பொது தகவல் அலுவலர் உள்ளே இருப்பார். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குது அப்படின்னா, பொய்யான தகவல் தந்துட்டார், நான் பாதிக்கப்பட்டேன், மேற்கொண்டு நான் அவர் மீது வந்து வேறு மாதிரி நான் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
வேற சட்டத்து மூலமா பழி பழி வாங்குறதுல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
ஆனால் பொய்யான தகவல் எப்படி அவர் தந்து, இப்போ ஒரு மனு கொடுக்குறீங்க, மனுக்கு முப்பது நாளில் பதில் தரணும் ஜீவோ, முப்பது நாளில் பதிலே தரல, இல்லை அறுபது நாளில் பதில் தரலைன்னா அதுக்கான காரணத்தை சொல்லணும்னு ஜீவோ சொல்லுது.
ம்.
இதை மீறிட்டார் அப்படின்னா நீங்கள் லீகலாகவே அவருக்கு ஒரு நோட்டீஸ் சொல்லணும், நீங்கள் தன்னுடைய கடமையை மீறி இருக்கீங்க, அதனால் மேல் அலுவலர்கிட்ட உங்களை பற்றி நான் புகார் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மேல் அலுவலர்கிட்ட அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லலாம்.
ம்.
செவன்டீன் பியின் கீழே வந்து அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இதை மேலதிகாரி நினச்சா, இப்போ ஒரு விஓவோ நீங்கள் கேட்ட மனுவுக்கு முப்பது நாளில் தகவல் தரலைன்னா ஒரு வட்டாட்சியரை தூக்கிட்டு போய் நிற்கிறீங்கன்னா வட்டாட்சியர் அவருக்கு மெமோ கொடுக்கலாம்
ம்.
ஓகே.
செவன்டீன் பி.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ம்.
இதை வந்து இந்த லைனில் போனால் நீங்கள் மனு அடுத்த சப்ஜெக்டுக்குள்ளே போனீங்கன்னா, ஆனால் ஆர்டிஐக்குள்ளே வந்தீங்கன்னா அவரை பனிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆர்டிஐக்குள்ளே தான் போக முடியுமே தவிர அதை தூக்கிட்டு நீங்கள் வெளியில் போக முடியாது,
ம்.
ஆர்டிஐ சட்டத்துக்குள்ளே தான் இவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும்.
அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த ஒரு தைரியத்தினால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டிஐ வந்து மிஸ்யூஸ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி அலுவலர்கள் இருக்காங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆணையமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணிருச்சு அப்படின்னா நம்ம ஆணையத்தையும் சேர்த்து அந்த அலுவலரையும் சேர்த்து தூக்கிட்டு போய் கோர்ட்டில் போடலாம்.
ம்.
ஆணையமும் தப்பு பண்ணிருச்சுன்னா
அலுவலர் தப்பு பண்ணுறாருங்க, ஆணையம் சப்போர்ட் பண்ணுதுங்க,
ம் ஆணைய தீர்ப்பு
ம்.
நம்மளோட வழக்கை முன் வைக்கலாம்.
உங்களுக்கு திருப்தி அளிக்கலை அப்படின்னா
அப்போ ஒருவேளை கோர்ட் வந்து அந்த வழக்கை சரியாக விசாரித்தா நீ அரசு அலுவலருக்கு ஆணையம் உடந்தையாக இருந்திருக்கேன்னு சொல்லி இப்போ வந்து நீங்கள் ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வெளி மாநிலத்தில் ஒரு தகவல் பார்த்தேன் நான்,
ம்
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆணையம் சரியாக செயல்படலை அப்படின்னு ஹைகோர்ட்டில் தூக்கி கொண்டே போடுறாங்க. அந்த ஹைகோர்ட் வழக்கு விசாரணை அவங்க நேர்மையாக விசாரித்து அம்மா ஆணையம் பொது தகவலுக்கு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கு, சப்போர்ட் பண்ணி அவங்கள காப்பாற்றுற நோக்கத்துக்காக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே பனிஷ் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்படி ஒரு வழக்கு பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு வேளை நம்மளுடைய வா நம்மளுடைய வாதத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து நம்ம உயர்நீதிமன்றம் கொண்டு போய் அவங்கள பனிஷ்மெண்ட் நினச்சா பண்ணலாம். வேறு நீங்கள் சொல்கிற மாதிரி தவறான தகவல் தந்துட்டாரு, நான் கலெக்டர்கிட்ட தூக்கிட்டு போகிறேன், நான் அவருக்கு மேலே அதிகாரத்தை தூக்கிட்டு போனேன்னா நீங்கள் ஆர்டிஐ தகவலை வச்சு அங்கே தூக்கிட்டு போய் நிற்க முடியாது. ஆனால் ஒன்றும் செய்யலாம்னா அந்த ஆர்டிஐ தகவலை வச்சு அடுத்த ஸ்டெப்பு, இப்போ பட்டா மாறுதலில் தவறான பதில் உங்களுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா இப்போ இப்போ வருவாய்த்துறை சார்ந்த அடுத்த நகர்வுக்கு போகணும். இந்த மாதிரி இருக்குது, நான் ஆர்டிஐயில் கேட்ட பதிலில் இந்த மாதிரி தகவல் தந்திருக்காங்க, ஆல்ரெடி பட்டாவில் போர்ச்சரி பண்ணுறதுக்கு இதுவே எவிடன்ஸு, நீங்கள் எவிடன்ஸை காட்டி இந்த மாதிரி என்ன பண்ணால் இவர் வேண்டுமென்றே இந்த என்ன பண்ணியிருக்காங்க, இவர் பதவியில் இருக்கும்போது போலி பட்டா மாற்றி கொடுத்துருக்காருங்க, இது ஊர்ஜிதமாக ஆர்டிஐயில் பதில் எனக்கு கிடச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு எப்படி எடுத்துப்போம், ஆர்டிஐலே நீங்கள் போகக்கூடாது, ஆர்டிஐயில் போக முடியாது.
ம். இதை கம்ப்ளைண்ட்டாக பதிவு பண்ணணும். இப்போ ஆ
அடுத்த கட்ட நகர்வு அந்த ஆர்டிஐ ஆவணத்தை வச்சு அவர் மீது நீங்கள் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் பரிந்துரை செய்யணும்.
கம்ப்ளைண்ட்டு போடலாம், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி போடலாம். ஆ.
இதுதான் ஸ்டெப்பு, இதுதான் முறை.
இல்லை, நான் இது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் படித்தேன். அதில் எப்படின்னா, நம்ம ஒரு அஞ்சு ரூபா செலுத்தி ஒரு பொருளை ப்ராடக்ட் வாங்குறோமோ ஏதோ ஒன்று வாங்கும்போது அதில் குறைபாடுகள் இருந்தால் அது சம்மந்தமாக நுகர்வோர் கோர்ட்டில் கேஸ் போடலாம். இப்போ ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட் பாக்கெட் வாங்குகிறோம், அது எக்ஸ்பீரி ஆகிருக்கும், இல்லையா அது தரம் இல்லாமல் இருக்கும். அதுக்காண்டி அந்த கேஸை கொண்டு போய் கோர்ட்டில் போடுறோம். கோர்ட்டில் போடும்போது அதுக்கான விசாரணை பண்ணி அது என்னவோ அவங்க மேலே நடவடிக்கை வந்து எடுக்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம ஒரு அலு அரசு அலுவலகத்தில் நம்ம ஒரு டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று நம்ம வாங்குறோம்னு வைங்களேன், ஆர்டின்னு இல்லாமல், ஆமாம், அது கட்டி வாங்குகிறோம்.
ஆர்டிஐயில் கேட்கும்போது அவங்க பக்கத்துக்கு ரெண்டு ரூபா கட்டிருங்கன்னு சொல்கிறாங்க.
அது இல்லாமல் நார்மல் தேடுதல் கட்டணம்னு சொல்லிட்டு நம்ம அலுவலக கட்டணம் கட்டி வாங்குகிறோம்.
ம்
அப்படி கட்டு வாங்கும்போது அதில் குறைபாடுகள் தவறுகள் இருந்தால் அதையும் நுகர்வோர் கோர்ட்டில் போடலாமா?
நுகர்வோர் கோர்ட்டில் போட முடியாதுன்னு இல்லை.
ஆ
ஆக்சுவலி நம்ம என்னைக்கு பணம் கொடுத்து நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து எனக்கான வேலையை செஞ்சு கொடுன்னு கேட்குறோமோ நாம் நுகர்வோர் கணக்கில் வந்துடும்.
ஆ
நீங்கள் நுகர்வோர் சட்டம் படிச்சீங்கன்னா யார் யாரெல்லாம் நுகர்வோர் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது.
ம்.
பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு பட்டாவை நிராகரித்த அந்த தாசில்தாரை நுகர்வோர் கோர்ட்டு கொண்டு போன சம்பவம்லாம் இருக்குது.
ஏன்னா அதில் கட்டணம் நம்ம கட்டி தான் கட்டணம் செலுத்தி.
ஏன்னா நான் கட்டணம் செலுத்தியிருக்கேன், நான் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன், கட்டணம் செலுத்தியிருக்கேன், என்னுடைய என்னுடைய க என்ன பணம் வந்து வேஸ்ட்டாக போகுது, என்னை வேணுமென்ட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி நுகர்வோர் கோர்ட்டு கொண்டு போய் ராமநாதபுரத்தில் ஒரு வழக்கு, இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு வழக்கு, நம்ம நுகர்வோர் கோர்ட்டில் நடந்த ஒரு ரீசெண்டான வழக்கு. நீங்கள் கொண்டு போக முடியாதுன்னெலாம் கிடையாது. ஆனால் நம்மளை புரிந்து கொள்ளுகிற நுகர்வோர் அங்கே இருக்கக்கூடிய அந்த மன்றம் நம்முடைய மனுவை புரிந்து கொண்டு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அதை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கலாம்.
ம்
ஒன்று.
ம்
ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இதே போல் நம்முடைய நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணார், நான் ஆர்டிஐக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன்ல, அப்போ நான் நுகர்வோர் தானே வருவேன், நான் நுகர்வோர் வந்து எனக்கு வந்து பொதுத்தகவல் அலுவலர் வந்து நீங்கள் வந்து எனக்கு பாதிக்கப்பட்ட என் லைனில் எடுத்துக்கிட்டு எதிர்மனுதாரரை வச்சு நீங்கள் விசாரிக்கணும் போகும்போது அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படிலாம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா நாங்கள் பெனால்ட்டி போட்டுருவோம் தம்பி அப்படின்னு அந்த நுகர்வோர் மன்ற நீதிபதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அவரையே வந்து பேசியிருக்காங்க. அவர் தனிப்பட்ட முறையிலையும் என்கிட்ட பேசினார், வீடியோ மூலையும் நிறைய பே அவர் பேசிட்டார்.
ம்
இந்த மாதிரி வந்து நுகர்வோரை அக்செப்ட் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு, நம்ம கட்டணம் செலுத்துகிறோம், ஒரு ஆவணம் வாங்குகிறோம், ஆனால் நுகர்வோருங்கிற கணக்கில் நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொல்கிறாங்க. இப்படியும் எதிர்மறையாக இருக்குது.
ம்.
நீங்கள் நுகர்வோர் கோர்ட்டில் இப்படியும் எதிர்மறையாக நடக்குது. இப்படியும் வந்து நான் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சேன், எனக்கு வந்து பட்டா தரலை அப்படின்னு தாசில்தார் தூக்கிட்டு போய் நுகர்வோர் கோர்ட்டில் நிப்பாட்டின சம்பவமும் இருக்குது. ஆக மொத்தம் நம்ம எப்படி நுகர்வோர் கோர்ட்டில் நம்ம பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறோமோ அதை பொறுத்து உங்களுடைய வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்.
விசாரணை இல்லை, நம்ம கரண்ட் பில்லே இப்போ கட்டணும்னா மின் நுகர்வோர்
ம்.
நீங்கள் அதில் இப்போ எந்த மாற்றமும் இல்லை.
அந்த
நீங்கள் நுகர்வோர் தான், நீங்கள் நுகர்வோர், நீங்கள் கரண்ட் கரண்ட் இணைப்பு பெற்ற நுகர்வோர்.
நுகர்வோர்.
நீங்கள் மின்சாரத்துறை தூக்கிட்டு போயிடலாம். நான் எக்ஸாக்ட்லி ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேனே.
ம் ம்
என்னுடைய வீட்டில் வந்து பழைய இரும்பு மீட்ரு இருந்தது. இந்த ப இரும்பு மீட்ரு வந்து திடீர்னு நான் வயர் எல்லாத்தையும் பிரித்து புதுசாக அடிச்சுட்டு அந்த மீட்டரை கனெக்ட் பண்ணும்போது அது அது எங்கேயோ போகுது, ஒரு சர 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 சரன்னு சுற்றி எங்கேயோ போகுது.
ம். தமிழ்நாடு வளர்ச்சி மாதிரி.
ஆ பார்த்தா அந்த மாதம் மின் கட்டணம் பார்க்குறேன் ஆயிரத்தி அறுபது ரூபா வந்துருச்சு. ஐயோ இது என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நான் இபி ஆஃபீஸுக்கு ஒரு லெட்ரு வைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து புதிய மீட்ரு வந்து எந்த கட்டணம் இல்லாமல் நீங்கள் டிஜிட்டல் மீட்ரு நீங்கள் இணைப்பு வந்து நுகர்வோருக்கு கொடுக்கணும் ரூலு. என்னுடைய பழைய மீட்டரை எடுத்துகிட்டு எனக்கு புது மீட்ரு வைங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறேன், லெட் மனு எழுதுறேன்.
ம்.
நான் நேர்லையும் போகல, அவங்கள்ட்ட ஃபோன்ல எல்லாம் பேசலை, வைக்கிறேன். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க திரும்ப வந்து கேட்குறாங்க, அவங்க ஒரு பதில் வைக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் செக் பண்ணுறோம், சரியாக இல்லைன்னா நாங்கள் மாற்றி தரோம்னு சொல்லிட்டாங்க. வந்து செக் பண்ணிட்டு போனாங்க, சரியாக இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒரு தடவை சொன்ன, மறுபடியும் என்ன செய்கிறேன்னா லெட்ரு மூலமாகவே எனக்கு இந்த மாதம் மின் கட்டணம் இவ்வளோ வந்துருச்சு, எனக்கு இவ்வளோ யூனிட் ஓடிக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் தவறும் பட்சத்தில் நான் அடுத்த மாதம் நுகர்வோர் கோர்ட்டுக்கு நான் போய் எனக்கான பரிகாரத்தை நான் தேடிக்கொள்ள நேரிடும்னு ஒரு லெட்டர் வச்சேன். அவ்வளோதான். மூணே நாளில் புதுசு கொண்டாந்து மாட்டிட்டு எங்கள் வீட்டில் டீ வச்சு தரேன்னு சொல்லியிருப்பாங்க போல், இருங்க குடிச்சிட்டு போங்க, டீ வேணாம் ஒன்று வேணாம் ஆளை விடுமான்னு சொல்லிட்டு நீ என் வீட்டுக்கார வீட்டில் சொன்னாங்க, யாருன்னு தெரிலங்க, ரெண்டு பேர் வந்தாங்க, டக்கு டக்கு டக்குன்னு கலட்டினாங்க, டக்கு டக்குன்னு மாட்டினாங்க, போயிட்டாங்க, நின்று கூட பேசலை அப்படின்னா.
ம்.
இப்படியும் நடக்கும். நீங்கள் நுகர்வோர் தான், தைரியமாக நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் இப்படி நீங்கள் வந்து நுகர்வோர் கோர்ட்டுக்கு
கையால தரணும். அடுத்து என்ன பூ பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு
நான் இந்த போட்டு நான் நான் எழுதின மனு தான். நான் யார்கிட்ட வக்கீல்கிட்ட போய் கேட்டேன்னா, ஆலோசனை கேட்டேன்னா, இல்லை நான் உட்காந்து ஏதாவது பேசினேன், மின்சாரத்துறை சட்டத்தின் கீழே ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை சேர்த்து எழுதுனேன், அனுப்புனேன், முடிஞ்சு போச்சு வேலை.
புக்கு வந்திருக்கு, மின்சாரத்துறை புக்கு
இருக்கு, நம்ம இருக்கு
பண்ணணும்.
வந்திருக்கு, ப்ரமோஷன் ப்ரமோஷன்.
புக்கு வந்திருக்கு, அதையும் நம்ம இனிமேல் வந்து ப்ரமோஷன் பண்ணுவோம்.
மின்சாரத்துறை உள்ள ரொம்ப போனோம்னா வேற மாதிரி.
ஓகே ஓகே,
இப்போ நுகர்வோர் மட்டும் தான் நம்ம கேட்டுக்கிட்டு
சரி,
வேறு டவுட்டு வேறு டவுட்டு
இருக்கோம்.
அடுத்து இந்த உங்கள் டாபிக் முடிஞ்சு, உங்கள் கோட்டா முடிஞ்சிச்சு.
ஏதாச்சும்?
இப்போ என்னோடது என்னன்னா அரசு புறம்போக்கு.
ரைட்டு.
அரசு புறம்போக்கு நிறைய கிராமங்கள்ல இருக்குது. நம்ம பார்க்குறோம், டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிறோம், அரசு புறம்போக்கு அரசு புறம்போக்குன்னு இருக்கு, ஆக்கிரமிப்புகளை வச்சிருக்காங்க. அரசு புறம்போக்குல நிறைய வகை இருக்குங்கிறது எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சு. அது என்ன, ஆட்சேபனை அற்ற புறம்போக்கு இருக்கு, ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு இருக்கு, நத்தம் புறம்போக்கு இருக்கு. நத்
நத்தம் புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்கு, கல்லாங்குத்து புறம்போக்கு,
தீர்வை புறம்போக்கு இருக்கு, தீர்வை ஏற்படாத புறம்போக்கு இருக்கு, கல்லாமுத்து இருக்கு,
ஆ
மேட்டு புறம்போக்கு, நிறைய புறம்போக்கு, அனாதீன புறம்போக்கு நிறைய இருக்கு.
நீர்நிலை புறம்போக்கு, ஆ அனாதீனம்.
இப்போ அது அந்த புறம்போக்குகள் எல்லா வகை புறம்போக்குகள் இருக்கு. நான் கேட்கும்போது இந்த புறம்போக்கு நிலங்களை, அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களை அனுபவம் பண்றவங்க பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது சில இதில் வாங்க முடியும், சில இதில் வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சாலைன்னு இருக்கு, நிலவியல் பாதை, வண்டி பாதைன்னு இருக்கு, அதுக்கு பட்டா கொடுப்பாங்களா?
நிலவியல் பாதைக்கு கம்பல்சரி பட்டா கிடையாது.
சரி.
நிலவியல் பாதைன்னு என்னைக்கு ஒரு பேர் வருதோ அது அரசு கணக்குக்கு போயிடும் அந்த பாதை.
ம்
ஆக்சுவலி அதில் நிலவியல் பாதை நீங்கள் கொண்டு போகிறதுக்கு, அதாவது எப்படி நிலவியல் பாதையை ஆரம்பத்தில் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, பெரும்பாலும் கிராம மக்கள் தான் நிலவியல் பாதையை அதிகமாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து நம்ம ஊர்லேருந்து தேவக்கோட்டை ஒரு பதினேழு கிலோமீட்டர் அப்படின்னா நம்ம மெயின் ரோட்டில் போகணுன்னா பதினேழு கிலோமீட்டர் போகணும். நீங்கள் ஷார்ட்டாக போனீங்கன்னா இப்படியே நீங்கள் திருப்பாக்கோட்டை, திருப்பாக்கோட்டையிலேருந்து நீங்கள் வடுகனி இப்படி ஏறி போனீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் குறையும்.
ம்
அதான் நிலவியல் பாதை,
அந்த பாதையை வச்சு மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா பயணம் பண்ணி போயிட்டுருப்பான்.
காலங்காலமா.
காலங்காலமாக பயணம் பண்ணி போயிட்டு
ம்
குறுக்கு பாதை.
போயிட்டுருப்பான். வண்டி கட்டி பாதை போயிட்டே இருப்பான்.
ம்
அது வந்து எல்லாருமே அன்னைக்கு இருந்த மக்கள் பரந்த மனப்பான்மையில் நிலவியல் பாதையை வந்து அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டாங்க. அவங்களோட ப ஆ பட்டா லேண்டாக இருந்தால் கூட அந்த நடுவையில் விட்டுருவாங்க.
இல்லை, நடு வயலில் கூட பாதை வச்சு தான் போவாங்க. பட்டா லேண்டில் கூட போயிருக்கு.
அப்படி மனநிலை படைத்த மக்கள் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு இத்தினூண்டு அரை செண்டாக இருந்தாலும் அளந்து இந்த மாதிரி கல்லுக்களை போட்டு அடைச்சி வேலி அடித்து ஒரு கோழி குஞ்சு கூட உள்ளே வராத அளவுக்கு அந்த இடத்த வந்து செக்யூர் பண்ணி வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு குஞ்சு பறிச்சா கூட அந்த இடம் வந்து டேமேஜ் ஆயிரும்.
இல்லை, அதுக்கு அளவு எதுவும் இருக்காண்ணே நிலவியல் பாதைக்கு?
அதனால
இல்லை, நிலவியல் நிலவியல் பாதைக்கு அளவு இருக்கா? இவ்வளவு இத்தனை அடி நீளம், இத்தனை அடி அகலம், அந்த மாதிரி.
மேக்சிமம் வந்து அது ஒரு வண்டி போகிற அளவுக்கு இல்லை, நிலவியல் வண்டி பாதை
அது வந்து வண்டி பாதையில் வந்துடுதுல்ல. ஆ,
ம்.
நான் சொல்கிறது நிலவியல் வண்டி பாதை மேக்சிமம் நீ நீங்கள் நிலவியல் பாதைனாவே அதில் முடிஞ்ச வரைக்கும் வண்டி கொண்டு போகிற பார்ப்பாங்க.
நிலவியல் வண்டி பாதை இருக்குது.
நீங்கள் இன்னொரு நிலவியல் பாதை எப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு கிலோமீட்டரை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சில பாதைகள், சின்ன சின்ன பாதைகள் இருக்கலாம்.
ம்
அது வேணால் ஒரு ஒத்தையடி பாதை மூணு அடி
ம் அதான் மூணு அடி வரைக்கும் அது வந்து நிலவியல் பாதைன்னு காமிச்சிருக்காங்க.
மூணு அடி மூணு அடி வரைக்கும் இருக்கலாம். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊர்லேருந்து சிறுமலை கோட்டை போகிறோம்னா இப்போ வந்து இப்படி பாதை இல்லை, ஒரு குறுக்கு பாதை இருக்குது.
ம். ம். ம்.
இதில் எல்லாம் பாதை இருந்தது, ஒரு ஒரு காலத்தில் இருந்தது.
ம்.
மக்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இப்போ தான் இருபது வருஷமாக பயன்படுத்தலை. அதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் இது வழியே போய் தான் எல்லாம் பயன்படுத்திட்டு போயிட்டு இருந்தாங்க.
வண்டி வசதி இல்லாத வரைக்கும்.
ம்.
அது ஒற்றையடி பாதை, அந்த வரப்பை பார்த்தாலே தெரியும் அது வந்து நிலவியல். ஆனால் அது கணக்குக்கு வராமல் நிறைய இடங்கள்ல மிஸ் ஆகி இருக்குது, நிறைய இடங்கள்ல.
ம்
ஆனால் கணக்குக்கு வந்திருந்தால் கணக்குக்கு வந்திருந்தால் அது உங்கள் பட்டாளாண்டுக்குள்ளே போயிருந்தால் அது ஒரு பாதையாக உருவாக்கி அரசு கொடுத்துருக்கணும், கொடுக்கணும்,
ம். சொல்லுங்க.
ம்
இப்போ வந்து அது கணக்குக்கு வராதெல்லாம் விட்டுருங்க, அது முடிஞ்சு போச்சு. கணக்குக்கு வந்திருக்கு யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள்லாம் நிலவியல் பாதைன்னு இருக்குது, வண்டி பாதைன்னு இருக்குது. அதை இப்போ வந்து விவசாயம் பண்ணக்கூடியவர்களும் இல்லை வீடு கட்டக்கூடியவர்களும் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னா அதை மீட்கிறதுக்கான வழி என்ன?
அரசாங்கம் மீட்கணும்.
மீட்டு தான் ஆகணும்.
ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் அதை புரிஞ்சுங்க எப்படின்னா, நிலவியல் பாதை தான் எங்களுக்கு பாதை,
அதுதான் பாதை இருக்கணும், வேற பாதை இல்லை.
அதுதான் வேறு ஆப்ஷன் எங்களுக்கு இல்லை.
வேற பாதை இல்லை அப்படின்னா அது கொடு.
ஆ.
நிலவியல் பாதையிலேருந்து நான் போனால் அஞ்சு கிலோமீட்டர் பாதைக்கு நான் போயிடுவேன்.
ம்.
நான் இதை போனால் ஐம்பது கிலோமீட்டருக்கு நான் போக வேண்டிய பாதை இருக்குது.
ம்.
ஐம்பது கிலோமீட்டர் பாதை என்னால் பயன்படுத்த முடியாது. அஞ்சு கிலோமீட்டருக்கு போகிற பாதை எனக்கு.
ம்.
நீங்கள் பாதை இல்லைன்னா தான் நீங்கள் அந்த ஆப்ஷனுக்குள்ளே போகணும்.
ம்.
பாதையை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு எனக்கு இதில் பாதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது விதிமுறைக்கு முரணானது.
ம்.
அதை கவர்மெண்ட் உங்கள் சைட்லேருந்து செஞ்சு கொடுக்கும், செஞ்சு கொடுக்காது.
ம். ம்.
நீங்கள் இந்த பாதையை பயன்படுத்திட்டு போங்கன்னு ஒத்த வரிகளாக சொல்லிவிட்டு அதை பட்டாலாண்டு யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
ம். அது இல்லைண்ணா, இப்போ அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒரு வண்டி பாதையை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள வண்டி பாதையை ரெக்கார்டுக்கு இருக்குது, ரெக்கார்டு இருக்குது, அளவு இருக்குது,
ரெக்கார்டுக்கு வந்துருச்சா, அளவு இருக்கா? கவர்மெண்ட் பாதை தான். அதில் என்ன இருக்குது?
கவர்மெண்ட் பாதை எடுத்துடலாம்.
இதில் என்ன சந்தேகம் இருக்குது? ரெக்கார்டுக்கு வந்த அன்னைக்கு கவர்மெண்ட்டு தான்.
ம்.
இல்லைண்ணே, இன்னொன்று அதோட நிலவியல் பாதையோடு சேர்ந்து ஊரணி சேர்ந்து வருதுன்னு வைங்களேன், அதை எப்படி கணக்கு பண்ணுறது?
ஆ
ஊரணியை தனியாக கணக்கு பண்ணணுமா?
ஊரணிக்குள்ளே நீங்கள் தண்ணி இல்லாத காலத்தில் நடந்து போயிருப்பீங்க.
ஆ, அது பாதையாக இருக்கும்.
ஆ இல்லைண்ணே, ஊரணி கரை மேலே போயிருப்போம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ நானும் பரோஸ்கானும் ஒரு இடத்துக்கு போனோம்.
ம்.
நானும் பரோஸ்கானும் ஒரு இடத்துக்கு போயிட்டு காளையார் கோயிலேருந்து நாங்கள் இந்த பக்கம் ராம்நகருக்கு இந்த பக்கம் காரைக்குடி கனெக்ட் ஆகிறதுக்கு போகும்போது கூகுள் மேப் போட்டோம்.
கா- காரைக்குடி.
ம்
கூகுள் மேப் போட்டோன்னா பாதை ரொம்ப தெளிவாக காட்டுச்சு.
ஆ.
அதனால் பாதை இருக்குன்னே ஈஸியாக போயிடலாம், அஞ்சு கிலோமீட்டர் கம்மினே,
அது அஞ்சு கிலோமீட்டர் கம்மி, இருபது மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக போயிடலான்னு போட்டிருந்துச்சு.
ஃபாஸ்ட்டாக இருபது மினிட்ஸ் ஃபாஸ்ட்டாக போயிடும் சொன்னோன்னா போனோம். சத்தியமாக அது பாதையே இல்லை.
கல்லுகள்லாம்
ஆற்றுக்கரைக்குள்ள வேணா ஆத்து.
ஆற்று கம்மா கரைக்குள்ள இங்கே ஆற்றுக்குள்ளேயும் ஒருத்தவங்க பட்டாளாண்டுக்குள்ளேயும் போயிட்டுருக்கு.
ஆமாம், ஆற்றுக்குள்ள. ம்
இதுதான் பாதையா பரோசு அப்படின்னா இதுதானே காட்டினாங்க.
<laughs>
நீங்கள் இப்படி காட்டி வச்சுட்டு இது பாதைன்னு காட்டி வச்சுட்டு நீங்கள் போய் ரெக்கார்டு பூர்வமாக நான் எடுப்பேன்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பு இல்லை.
ம்.
நீங்கள் ஆற்றுக்குள்ளே பாதை போகுது, கம்மாய்க்குள்ளே பாதை போகுதுன்னா நீங்கள் அதை நம்மளே தெரிய வேணாமா, இந்த பாதையெல்லாம் நம்மளால் எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லைன்னு.
இல்லைண்ணே, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஊரணி நிலவியல் சாலைன்னு இருக்கு, ரெண்டுக்குமே அளவு இருக்கும்ல?
அளவு முன்னாடி கொடுத்துருப்பாங்க தலை. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறீங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு இருந்தவன் பரந்த மனசுக்காரங்க. நான் சொல்கிறேங்க, அன்னைக்கு இருந்தவன் பரந்த மனசுக்காரன். இந்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க வந்து விளாண்டு போட்டுன்னு இடத்த போட்டு வச்சுருப்பாங்க.
ம்.
கூப்பிட்டு ஏன்டா நேற்றுலாம் விளாட வரல, வந்து விளாண்டுட்டு போங்கடான்னு சொல்லக்கூடிய மனம் படைச்சவங்களா இருந்தாங்க அன்னைக்கு.
அப்போ ம்.
இன்னைக்கு உன் புள்ள இதை கேட்ட தாண்டி இந்த பக்கம் வந்தால் நடக்கிறதே வேறன்ற அளவுக்கு மனுஷன் மாறிட்டான் மாறிட்டான்.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு தகுந்தது மாதிரி ரெக்கார்டையும் கிரியேட் பண்ணாமல் கவர்மெண்ட் விட்டுட்டான். மனுஷன் இப்படி மாறுவான்னு கவர்மெண்ட்டுக்கு என்னங்க தெரியும்?
நான் இது எதுக்கு கேட்குறேன்னா, இப்போ ஊரணியில் ஒரு சாலை அமைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க, அதை கையகப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? ரோடு போடுறாங்கன்னா என்ஓசி அது மாதிரி எதுவும் வாங்கணுமா?
எந்த துறை சார்ந்து வருது? இப்போ ஊரணினா ஊரணினா என்ன கண்டிப்பாக நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது ப அளவு காட்டியிருக்காங்களா?
ம்.
ஊரணிக்குள்ளேயே பாதை போகிற மாதிரி அளவு காட்டியிருக்காங்களா?
ஊரணியே இல்லை, மொத்தமாகவே ரோடு போட்டிருக்காங்க.
இருங்க, நான் விளக்கமாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து யூடிஆருக்கு முந்தைய ஆவணத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு ஊரணி இருந்திருக்கு.
ஊரணி இருக்கு.
இப்போ அந்த அந்த இடத்துல ஊரணி இல்லை, அதுக்கு மேலே சாலை அமைச்சிட்டாங்க.
இல்லை. ம்
இப்போ யூடிஆர் ஆவணத்தில் ஊடி யூடி யூடிஆர் ஆவணத்தில் ஊரணியே இல்லைன்னு காமிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே சாலை அமைச்சிட்டாங்க, அதை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்போ இப்போ அந்த ஊரணியை மீட்டெடுக்க முடியுமாங்கிற மாதிரி கேட்குறாரு.
ஊரணி மீட்க முடியாது. கவர்மெண்ட் அதோட பர்பஸை எழுதியிருக்கும்.
ம்
ம்.
நீங்கள் எப்படின்னா இந்த சாலை என்பது ஒரு ஐம்பது குடும்பத்திற்கு தேவையான ஒன்று.
ம்
ம்.
நீங்கள் மதுரை வண்டியூர் கம்மா எடுத்துக்கங்க.
ம்
வண்டியூர் கம்மா பெரிய கம்மா.
ம்.
உங்களுக்கு அந்த வழக்கெல்லாம் நல்லா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கவர்மெண்ட் அதை அக்செப்ட் பண்ணிடுச்சு. வந்து நீர்நிலை பாதிக்கப்படுதுன்னு மனுதாரர் வாதாடுறான்.
ம்.
ம்
பல ஏக்கர் நிலம் வந்து நீர்நிலை பாதிக்கப்படுது.
ம்
கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட் சைட்லன்னா, இது பாதிக்கப்பட்டால் தான் நான் இந்த பாலத்தை அமைக்க முடியும்.
ம்
ம்.
இங்கே மதுரையில் நெரிசல் ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம்
அப்போ நான் நெரிசலை குறைக்கணும்னா எனக்கு கம்மாயில் இடம் எடுத்து தான் ஆவேன்றான்.
ம்.
ம்
கோர்ட் அக்செப்ட் பண்ணுது. என்ன என்ன பண்ண முடியும்?
ம்.
வேறு வழி மக்கள் பெருக்கத்திற்கு விட்டு தான் ஆகணும். நீங்கள் போய் இன்றைக்கி போராடிக்கிட்டு இருப்பேன் அதை மீட்பேன்னு சொன்னீங்கன்னா அது லாஜிக்காகவே அதை நம்ம யோசிச்சு பார்த்தாலே அது சாத்தியமற்ற ஒன்று.
சரி, அது ஓகேண்ணா. இப்போ வந்து ஒரு ஊரணியை தூத்துட்டு அந்த இடத்துல சாலை அமைச்சிருக்காங்க, அது ஓகே. இப்போ அதில் வீடுகளும் கட்டடங்களும் கட்டியிருந்தாங்கன்னா அதை எடுக்கலாமா?
அது நான் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதில் இபி கனெக்ஷன் வாங்கியிருப்பான், வீட்டு ரசீது கொடுத்துருப்பான்,
ம் ம் ம்
இல்லை இல்லைங்க, இப்போ அதான் சொல்ல, வண்டி பாதைன்னா
எல்லாம் கொடுத்துருப்பான். ஒரு ஒரு மனுஷன் இருங்க சொல்கிறேன், நான் ஒன்றும் சொல்கிறேன்னா, ஒரு பன்னிரெண்டு வருடத்திற்கு மேலே ஒரு இடத்துல லைவாக இருந்துட்டான்னா அவன் அவன் ஃபைட் பண்ண தயாராகிடலாம்.
ஃபைட் பண்ணுவான்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஜீவோவே போட்டான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன போட்டான்னா, நீ ஒரு அரசு புறம்போக்கு இடத்துலையோ இல்லை முகவரியே இல்லாத ஒரு இடத்துலையோ நீ இருந்தேன்னா அந்த இடத்த நீ கிளைம் பண்ணிக்கன்றான்.
அதாவது ஆட்சேபம் மட்டும் நீர்நிலை இல்லாமல் இருக்கணும்.
ஆமாம், ஆட்சேபம். இப்போ நீர்நிலையை மட்டும்தான் கோர்ட்டு ரொம்ப கவனத்தில் எடுத்து அதை ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் எந்த நீர்நிலையில் என்ன ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாலும் எடுக்க சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் அரசாங்கம் அதுக்கான ஜீவோ போடவே இல்லை.
ம்.
ஆனால் கோர்ட் ரெண்டு தடவை சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கு தனியாக அரசு புறம்போக்குக்குன்னு தனி ஒரு இணையதளத்தை உருவாக்குங்க.
ம்.
உருவாக்கி எந்தெந்த அரசு புறம்போக்கு நிலம் ஒவ்வொரு ஊரில் இருக்கோ அதை பூரா தனியாக நீங்கள் வந்து தமிழ் நில வெப்சைட் இல்லாமல் தனி வெப்சைட்டை உருவாக்கி அந்த வெப்சைட்டில் நீர்நிலையை மட்டும் வந்து அரசு புறம்போக்கு நீர்நிலை இடங்களை மட்டும் அப்டேட் பண்ணுங்கள்.
ம். ம்.
எஃப்எம்பி அப்டேட் பண்ணுங்கள், சர்வே நம்பர் அப்டேட் பண்ணுங்கள். இந்த ஆர்டர் போட்டது நம்ம உயர்நீதிமன்றம் தான் ஆர்டர் போட்டது. இன்ன வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் ஒபே பண்ணவே இல்லை.
ம்.
ஆக்சுவலி அந்த வழக்கு இன்ன வரைக்கும் நிலுவையெல்லாம் இருந்துகிட்ருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வாங்கப்பட்ட பட்டா நீர்நிலை வாங்கியிருந்தால் ரத்து பண்ணுங்க அப்படின்னு வந்து ஆர்டரை போடுங்கன்னு கோர்ட்டு.
ம்.
ஆனால் அரசாங்கம் இன்ன வரைக்கும் போடல.
போடல.
ஏன்னா பல சட்ட சிக்கல் இருக்கும். கோர்ட்டு சொல்லிருங்க, இந்த ஊரில் ஒரு ஐம்பது பேர் இருக்கான், நீர்நிலை வீடு கட்டிகிட்டு இருக்கான், ஐம்பது பேர் அரசு தூக்குது, அவனுக்கு எங்கே இடம் கொடுப்பீங்க?
ம். ம்.
கோர்ட்டு சொல்லிட்டு போயிருது, அவனை எப்படி வாழ வைப்பீங்க?
வேற இடம் இருந்தால் அங்கே பட்டா கொடுக்கலாம்.
வேற இடம் இருந்து ஷிஃப்ட் பண்ணணும்ல, வேற இடம் பூரா ஆக்கிரமிப்பில் இருக்கும், இன்னொருத்தனோட கட்டுப்பாட்டில் இருக்கும், அவனை நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க?
ம்.
பரோசு பரம்பரை பரம்பரையாக ஒரு இடத்த அவர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனால் அது இவர் யூஸ் பண்ணுறது அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு இடம் தான். ஆனால் இவர் நாற்பது ஐம்பது வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஐம்பது பேரை காலி பண்ணி பரோசு உங்கள் இடத்துல கொண்டாந்து வைக்கிறோன்னா பரோசு என்ன செய்வார்?
ம்.
வழக்கு தொடுப்பேன், வழக்கு தொடுப்பேன், ஃபைட் பண்ணுவேன்.
என்ன செய்யும் அரசாங்கம்? இதையும் சந்திக்கணும் இல்லையா?
ம் ம் ம்
நீங்கள் மனுஷனை வாழ விட்டாச்சுங்க.
இப்போ இல்லை, அந்த இடத்த இப்போ ஒரு குறிப்பிட்ட வீட்டு மனையாக இருந்தால் ரெண்டரை சென்ட் தான் அரசாங்கம் ஒரு ஆள் பயன்படுத்தலான் இருக்கு. அது மூணு சென்ட் அதிகபட்சம்.
மூணு சென்ட்
அதுக்கு மேலே அனுபவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது என்ன கணக்கில் வரும்?
தலை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எடுக்கலாம்.
அது அதை எப்படி கொண்டு வரும்? ம்.
ஆக்சுவலி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு உரிய இழப்பீடுகளை ஏதோ ஒன்று சம்திங் கொடுக்கலாம்.
ம்.
அவனை சாந்தப்படுத்துறதுக்கு ஒரு பீஸ் கமிட்டி வைக்கலாம்.
ம்.
அரசு நிறைய வழிகள் இருக்குது.
ம்.
இப்போ பரோஸ் வந்து ஒரு இருபது சென்ட் வச்சுருக்காரு.
ம்.
அவர் வாழ்கிறதுக்கு போதுமான இடம் தாண்டி அரசாங்க இடத்த ஒரு இருபது இருபது சென்ட்டை கையகப்படுத்தி வச்சுருக்காரு.
ம்.
நான் பரோஸை கூப்பிடணும். கூப்பிட்டு இங்கே வாங்க பரோஸை, உட்காருங்க, பேசுவோம், என்ன பிரச்சனை?
ம்.
ஒரு நாலு பேர் இடம் இல்லாமல் இருக்கான், அவனுக்கு இடத்த கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் மனசு வச்சிங்கன்னா அவன் நாலு பேர் வாழ்வேன்.
ம்.
கூப்பிட்டு பீஸ் கமிட்டி போட்டு அவனை சாந்தப்படுத்தி அவனை கூல் பண்ணுங்க. இல்லாட்டி அவன் பிரச்சனைக்குரிய நபராக மாறுவான். இது அரசு செய்யணும்.
ம்.
பல இடங்களில் செய்ய மாட்டுறாங்க. அதனால வந்து நம்மளை மாதிரி சமூக இடம் இருக்குது குடு, இடம் இருக்குன்னா பரவசம் நானும் நீங்களும் தான் எதிரியாக இருப்போம்.
ம்.
பரவசுக்கிட்ட இடம் இருக்குன்னு பாலா போய் கேட்டார்னா பரோசு அருவா தூக்குவார், பாலா கத்தியை தூக்குவார். ஏன் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? லாஜிக் என்ன சொல்ல, நாலு பேருக்கு தன்னோட இடம் கட்டுறேன், நீ இருக்கிறத விட்டுறான்டுவேன். ஏ அது யாமிட்ட இடம்டா நீ வருவார்.
இப்போ இவர்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை அந்த இருபது சென்ட்டுக்கு.
ஃபைட் பண்ணலாம் பாலா, நீங்கள் நான் அதுக்கு சொல்ல வரல,
ம். இல்லை, என்கிட்ட இல்லை, வீட்டு வரி இல்லை, எதுவுமே இல்லை, எம்டி இடம், அதுக்கு ரெக்கார்டே எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இடத்துக்கு லோக்கல்லாம்.
நீங்கள் ஃபைட் பண்ணலான்ற. நான் அரசு இடம்னா நீங்கள் அரசு இடம்னா அரசு இடத்துக்கான உரிய ஆவணங்கள் இருந்தால் நீங்கள் ஃபைட் பண்ணி எடுக்கலாம்.
ம்.
நான் அதை எடுக்க முடியாதுன்னு சொல்ல வரல.
அரசாங்கம் தெரியப்படுது. இல்லை இல்லை, அவங்க தான் எடுக்க முடியும். நம்ம போய் டைரெக்டாக ஃபைட் பண்ண முடியாதுல்ல.
நீங்கள் யாராவது ஒருத்தர் நீங்கள் இன்டிமேஷன் கொடுக்கணும்ல, ஆட்சேபனை தெரிவிக்கணும்ல.
ஆமாம், ஆட்சேபனை நம்ம வட்டாட்சியர் கொடுக்குறோம்னா அவங்க கை கையப்படுத்தலாம்.
ஏன்னா ஆட்சேபனை இருந்தால் தான் அந்த இடத்த கையகப்படுத்த முடியும். ஆட்சேபனை இரு ஆட்சேபனை கொடுக்குற ஆள் தெரியும், யாரா என் இடத்துக்கு ஆட்சேபனை கொடுத்தா பாலா எறா அவனை, இது நடக்கும்.
ஆமாம், ரைட்டு.
அதனால சமூக சிந்தனையில நம்ம பொங்கி வழிஞ்சிடக்கூடாது.
இல்லைண்ணே, இப்போ எனக்கு தேவை இருபது அடி, அதாவது ஐம்பது மீட்ரு.
ஐம்பது மீட்ரு ஒரு ஊரணின்னு வைங்களேன், ஊரணி கரையில் ரோடு போடலாமே.
இல்லை, எனக்கு இன்னும் இன்னொரு சிரிப்பு என்னன்னா, சமூக சேவைன்னு உணர்ச்சி வசப்பட்டு நாலு பேரை வாழ வைக்கிறதுக்கு நம்ம தலையை கொடுத்துட்டு இருக்கக்கூடாது.
ஆனால் இருபது சென்ட் ஊரணின்னு ஐம்பது மீட்ரு நீளம்னா அந்த ரோட்டை வந்து நீங்கள் கம்மா ஊரணி கரை மேலே போடலாமே, ஊரணியை தனியாக இருக்குமே, பயன்பாடு ரெண்டு பர்பஸ்
பாலா, அதை நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையை கவர்மெண்ட் வைக்கணும். கவர்மெண்ட் வந்து அதை ஆய்வு பண்ணும். ஆய்வு பண்ணி பாலா சொல்கிற கருத்து சரிதான் அப்படின்னு கூப்பிட்டு அந்த இடத்த அவங்க சரி பண்ணுறதுக்கு வரணும். அதுக்கு நல்ல அலுவலர் இருக்கணும்.
இல்லை எனக்கு இல்லை என எனக்கு தெரிஞ்ச கருத்து என்னன்னா, இப்போ வந்து அரசு அதிகாரிகளோ அரச அது அரசியல்வாதிகளோ என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை தான் வேணும் அவங்களுக்கு.
ரெண்டுமே பயன்பாட்டுக்கு வரும்ல, ஊரணியும் பயன்பாட்டுக்கு வரும், சாலையும் பயன்பாடு வரணும்.
அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த விஷயத்தை சரி பண்ண நினைக்க மாட்டாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த அரசாங்கமும் மக்களை பகைக்காது பகைக்காது.
வாங்கிக்காது, அதான் உண்மை.
ஒரு ஊருக்குள்ளே ஒரு ஜாதி பிரச்சனை கூட கிளம்புதுன்னா முதல்ல அவங்க முதல்ல ரெண்டு பேருக்கு யார் ஒன் சைட்லேருந்து செயல்படவே மாட்டாங்க.
ம் ம்
ம்
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு வச்சு ஃபஸ்ட்டு பீஸ் கமிட்டி வைப்பாங்க. ஏன்னா மேலே இருக்க கவர்மெண்ட்டு கீழே இருக்க அதிகாரிக்கு ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்
நீ வாக்கை கெடுத்து விட்றாத,
ம்
வாக்கு அரசியல் தான் இங்கே
ம்
ம் ஆமாம்.
கெடுத்து விட்றாது. அப்போ எப்படி எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து ஃபுல் மெஜாரிட்டி, இப்போ இந்த ஏரியாவில் இஸ்லாமிய மக்கள் நிறைய இருக்காங்க, இந்த ஏரியாவில் கிறிஸ்டியானிட்டி மக்கள் நிறைய இருக்காங்க, தலித்து மக்கள் ஒரு ஏரியாவில் நிறைய இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அரசியல் நடக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதிகாரிகள் செயல்படுவாங்க.
ம் அது உண்மை.
நம்ம கண்ணால் பார்க்குறோம் அதெல்லாம் இல்லையா?
ஆமாம்.
அதனால அந்த இடத்துல நம்ம எப்படி ஃபைட் பண்ணணுமோ அந்த இடத்துல
இல்லை இது மாதிரி பண்ணலாமா? இப்போ அந்த ஊரணியை காரணம் காட்டி அதே மாதிரி இன்னும் ஊரணி இருக்குது, அதில் நம்ம பட்டா கேட்கலாமா?
இல்லை. அப்படி நம்மால் ஒருத்தர் நம்மால் ஒருத்தர் நம்ம டீமில் இருக்க ஒருத்தர், நம்ம இல்லை நம்ம டீ அதை தான் சொல்கிறேன், நம்ம டீமில் இருக்க ஒருத்தர் அவங்க மொத்தம் ஒரு அவங்க கம்மாயை தொடர்ந்து ஒரு பத்து ஏக்கர் நிலம், அதில் அஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு குரூப் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கேயே ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, ஊரணியை அழிச்சிட்டாங்க, அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஊரணியை அழிச்சிட்டு. ம்
நம்மளால் போய் இதெல்லாம் கவர்மெண்ட் லேண்டு எப்படி நான் விவசாயம் போடணும்னு கேட்க உன்னால முடிஞ்சா பாடுறான்னு சொல்லிட்டாங்க. நம்மால் என்ன மனு எழுதுறாரு அப்படின்னா, இந்த பக்கம் இருந்த அஞ்சு ஏக்கரை எனக்கு தயவுசெய்து கொடு, இல்லை அந்த அஞ்சு ஏக்கரை எடு, ஒன்று குடு இல்லை எடு அப்படின்னு மனு.
இல்லையா? எடு.
நாங்கள் தான் நான் தான் அந்த மனுவை பார்த்தேன். என்னங்க இது அப்படின்னா, ஆமாம் ஒன்று வந்து எனக்கு தரணும், இல்லைன்னா அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. அது மாதிரி இப்போ நீங்கள் இதை மூடிட்டு அதை திறந்தாங்கன்னா ஏதாவது நல்லது தான் அப்படின்னு. சரி, காலங்கள் வரும் நிச்சயமாக.
இல்லைண்ணே, இன்னும் ஒரு அதுதான் இப்போ வந்து அரசாங்கங்கிட்ட மனு கொடுத்து இந்த விஷயங்கள் ரொம்ப ப- ரொம்ப வருஷம் அறுபது வருஷம் ஐம்பது வருஷம் ஆகி போச்சு, அதை எடுக்கிற நீதிமன்றத்தை அணுகுனா இதுக்கு தீர்வு கிடைக்கல.
நீங்கள் சரியான ஆவணங்கள் காட்டியிருக்கணும். நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்து அணுகி இருக்கணும். நீங்கள் ஆ நீங்கள் ஒவ்வொரு துறை சார்ந்த, நான் போய் நான் எடுத்த எடுப்பில் எல்லா ஆவணங்களையும் வச்சு கோர்ட்டில் போட்டுருக்க முடியாதுல்ல.
எல்லாம் அணுகிட்டு தான் இதுக்கு போகணும். ம் ம்
நான் அந்த ஆவணத்தை வச்சு நான் என்ன மூவ் பண்ணேன் ஃபஸ்ட்டு, நான் வந்து ஆவணத்தை மூவ் பண்ணேன், தாசில்தாரை பார்த்தேன், இல்லை கோட்டாட்சியரை பார்த்தேன், இல்லை கலெக்டரை பார்த்தேன், இல்லை சிஎம் வந்தப்போ நான் மனு கொடுத்தேன்.
ஆமாம். ம் ம்
ஏதாவது ஒரு எவிடன்ஸை நீங்கள் க்ரியேட் பண்ணி அதை ஒரு கோப்பாக நீங்கள் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் கோர்ட்டு பக்கம் போகணும்,
ம் மனு போட்டிருக்கேன், முயற்சி பண்ண எதுவும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
நான் இவ்வளவு வந்து இவ்வளோ முயற்சிகள் பண்ணேன்.
முயற்சி பண்ண. அப்போ உங்கள் வழக்கை வந்து மெரிட்டில் எடுத்துப்பான்.
ஆ
மேக்ஸிமம் மெரிட்டில் எடுத்து ஓகே இவ்வளோ தூரம் ஒரு மனுதாரர் முயற்சி பண்ணி பண்ணிகிட்டு இருக்காரு, ஆக்சுவலி வந்து கொஞ்சம் ஒபே பண்ணுங்கள்.
அதுக்கான டாக்குமெண்ட்டை முதல்ல சேகரிக்கணும். அதுக்கான டாக்குமெண்ட் ஃபஸ்ட் அந்த இடம் எப்படி.
கோர்ட்டு என்ன சொல்லும், மேக்ஸிமம் என்ன சொல்லுங்க, இந்த பிரச்சனையில் உனக்கு நாலு வாரம் அவகாசம் தரேன், அப்படி இல்லைன்னா எட்டு வாரம் அவகாசம் தரேன், இதில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு அதை ஆய்வு பண்ணி அறிக்கை எனக்கு சப்மிட் பண்ணுன்னு சொல்லுவோம் ஃபஸ்ட்டு.
ம்
ம் ம்
அவர் என்ன அறிக்கை சப்மிட் பண்ணுறாரோ அதை எதிர்த்து நம்ம அடுத்து ஃபைட் பண்ண தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ம்
போலியா அறிக்கை சப்மிட் பண்ணுவாங்க, அவங்க கோர்ட்டில் கொண்டாந்து வைப்பாங்க.
ம்.
அவங்க என்ன அறிக்கை சப்மிட் பண்ணாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்து இல்லைங்க அவங்க போலியோ சொல்லியிருக்காங்க, நம்ம அடுத்து எவிடன்ஸ் வச்சு நிரூபிக்க நம்ம அடுத்த தைரியம் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் அந்த வழக்கை உடைக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா அவங்க சைட்டில் அந்த வழக்கு நிற்கும். ஒரு சில வழக்குகள்லாம் இன்னும் விசாரணைக்கு வராமல் பெண்டிங்கில் கிடக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து திரும்ப வந்து அந்த வழக்கு விசாரணை சொல்லி அதை நம்ம மறுபடியும் கொண்டு போய் அதை திரும்ப நிறைய பேர்லாம் வழக்கு போய் தீர்ப்பை வாங்கி வச்சுக்கிட்டே செய்ய முடியாமல் உட்காந்துட்டு இருக்கோம்லாம் நிறைய பேர் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன போகிறோன்னு தெரியல. என்கிட்ட எத்தனை பேர் கேட்டுருக்காங்க, சார் கோர்ட்டு ஆர்டர் வாங்கிட்டேன் சார், ஆனால் செஞ்சு கொடுக்க மாட்டேறாங்க சார். கண்டெம்ட் போப்பா அப்படின்னா கண்டெம்ட் ஒன்று இருக்கா சார்னு கேட்குறேன்.
ம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு.
அவமதிப்பு வழக்கு, நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டு மதிக்கலைங்கிற போது
ஆமா, இப்போ நம்ம ஊர்ல ஒரு கேஸ் நடந்துட்டு ஆர்எஸ் மங்கலம் ம- மருத்துவமனை, அரசு மருத்துவமனை வந்து.
ம் ஆமாம் ஆமாம் நம்ம லாயர் ஒருத்தர்,
அது ஒன்று, இன்னொன்று இங்கே ஒன்று நம்ம பக்கத்தில் நெடுமரத்தில் நடக்குதுல்ல நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல
ஆமாம் அது ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசணும்.
ம்.
அதனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எண்ணங்களை உருவாக்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எதை நம்ம கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எது தேவையானது, எது தேவையற்றது, அதையெல்லாம் தாண்டி ஒரு சராசரி மனிதன் நம்ம வாழ்வோம். பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம நம்ம வீடோட வந்து பகையாக இருக்கிறான்னா அவனு அவன் நம்மளை நேசிக்கிற அளவுக்கு நம்ம அவங்க கூட எப்படி நம்ம நட நல்லா நடக்க நடக்கணும் அப்படிங்கிற பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு வேலியை அடைச்சோம்னா அவன் ஒரு வேலியை அடைக்க தான் செய்வான்.
ஆமா.
நம்ம ஒரு பாதை அடைச்சோம்னா அவன் ஒரு பாதை அடைக்க தான் செய்வான். அப்போ நம்மளும் அந்த இடத்துல ஒரு விஷயத்தில் நம்ம நாலு பேரோட வாழ்கிறோம்னா நாலு பேரோட நம்மளும் ஒரு சராசரி மனிதனாக வந்து வாழ்ந்தோம்னா இந்த நிலச்சிக்கல் எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் பெரிய விஷயம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
ம், வராது.
ஓகே, இது வரைக்கும் உங்கள் கேள்விகளுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லி இருக்கு
இன்னும் கேள்வி இருக்கு.
இருக்கு. அடுத்து பார்ப்போம்.
இருக்கு.
ரொம்ப லென்த்தா போயிருச்சு.
நிறைய
எனர்ஜி தான் இல்ல.
இல்லை நிறைய, ஏன்னா இது கொஞ்சம் லாங்காக போயிடுச்சுன்னா அப்புறம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லை, ரொம்ப லென்த்து, போர் அடிக்கிற மாதிரி இருக்கு.
அதனால் இதோட நான் நிறைய பேர் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் முருகேசன்,
முடிச்சுக்கலாம்.
நாங்க ப்ரோஸ்கான்.
ஆ பாலா.
நன்றி.